Hi friends, welcome to Amma Kaimanam. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா இனிப்பு குழி பணியாரம் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு இப்போ என்ன தேவையான பொருள் பார்க்கலாம் வாங்க. ரெண்டு கப் பச்சரிசி எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா நாலு வாட்டி கழுவி இருத்துட்டு தண்ணி விட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். ஒரு மணி நேரம் ஊறணும். ஒரு மணி நேரம் ஊறட்டுன்னு மூடி வச்சுக்கலாம். ஒரு மணி நேரம் ஊறினதும் இந்த தண்ணியை நல்லா இருத்துட்டு ஒரு காட்டன் துணி எடுத்து விரித்து நம்ம அரிசியை உணர்த்திக்கலாம். அரிசி ஈரம் உணரட்டும். அதுக்குள்ளார நம்ம இப்போ வெள்ளை கரைசல் ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு ஒரு கப் அரிசிக்கு முக்கால் கப் வெல்லம். இப்போ நம்ம ரெண்டு கப் அரிசி எடுத்திருக்கோம். ஒன்றரை கப் வெல்லம் போட்டுக்கலாம். ஒரு டம்ளர் தண்ணி விட்டுக்கலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சு வெல்லம் கரையிட்டுன்னு நம்ம இப்போ கிண்டி விட்டுக்கலாம். நமக்கு இது எதுவும் பாகுபதம் எதுவும் தேவை கிடையாது. த வெல்லம் கரைஞ்சால் போதும். நம்ம அதில் இருக்கிற மண் தூசு எடுக்கிறதுக்கு தான். இப்போ நமக்கு வெல்லம் கரைஞ்சிருச்சு. ஒரு பாத்திரத்தில் வடிகட்டி வச்சு வடிகட்டிக்கலாம். இப்போ நமக்கு வெள்ளை கரைசல் ரெடி ஆகிடுச்சு. இப்போ அரிசி உணர்ந்துருச்சான்னு பார்க்கலாம் வாங்க. நமக்கு இப்போ அரிசி உணர்ந்துருச்சு. கையில் ஈரம் இல்லாமல் ஒ ஒட்டாமல் இருக்குது. நமக்கு அரிசி ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஒரு மிக்ஸி ஜார் எடுத்து அதில் அரிசி கொஞ்சம் அள்ளி போட்டுக்கலாம். ஆறு vazhaipazham அதுக்கு எடுத்திருக்கோம். உங்கள்கிட்ட எந்த vazhaipazham, பச்சை vazhaipazham இருந்தாலும் செவ்வாழை இருந்தாலும் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அதில் வாழைப்பழத்தை போட்டு போட்டு வெள்ளைக்கரைசல் தண்ணியை கொஞ்சம் ஊற்றி நம்ம ஓட்டிக்கலாம். இதேமாரி நமக்கு நைஸாக ஓட்டிக்கலாம். ஓட்டிட்டு ஒரு பாத்திரம் எடுத்து அதில் ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இதேமாரி மீதம் இருக்கிற அரிசியவும் இதேமாரி போட்டு ஆறு ஏலக்காய், ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். சோடாப்பு வேணால் உங்களுக்கு வேணால் கொஞ்சம் போட்டுக்கலாம். இதேமாரி எல்லாத்தையும் நைஸாக அரைச்சி ஊற்றிக்கலாம். மிச்சம் இருக்கிற வெள்ளை கரைசல் தண்ணியும் அதில் ஊற்றி நம்ம நல்லா கிண்டி விட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். எட்டு மணி நேரம் ஊறட்டும், மூடி வச்சிடலாம். நம்ம எட்டு மணி நேரம் கழித்து நமக்கு இப்போ மாவு இந்தமாரி ரெடியாக இருக்குது. இப்போ நம்ம அடுப்பு பற்ற வச்சு ஒரு குழிப்பணியார சட்டி வச்சுக்கலாம். வச்சு சூடு ஏறட்டுன்னு நெய் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இப்போ நம்ம மாவை கிண்டி விட்டு கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இப்போ நம்ம எல்லாத்தையும் இதேமாரி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். அப்போ தான் நல்லா வேகும் உள்ளாரெல்லாம். நம்ம இப்போ ஒன்று ஒன்றா திருப்பி போட்டுக்கலாம். பொன்னிறமாக ஆனதும் எல்லாத்தையும் இதேமாரி திருப்பிக்கலாம். திருப்பி போட்டு வெந்ததும் அந்த சைடு பொன்னிறமானதும் எடுத்துடலாம். நமக்கு இப்போ இனிப்பு வாழைப்பழ குழி பணியாரம் நமக்கு இப்போ ரெடி. குழி பணியாரம் எப்படி இருக்குது பார்க்கலாம். மேலே நல்லா ஸ்கிரிப்பியாக, உள்ளே நல்லா சாஃப்டாக இதேமாரி இருக்குது. எல்லோருக்கும் ரொம்ப பிடிக்கும். நீங்களும் இதேமாரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு ஒன்று வரும். பாய் பாய்.